கூட்டணி தானே ஏற்கனவே சொல்லி பல முறை சொல்லிட்டோம் எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குது உண்டா இப்போ திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா இருக்க போகுதா சொல்ல முடியாதுங்க தேர் இது வந்து அரசியல் அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும் அது இப்போ எப்படி சொல்ல முடியும் ஒவ்வொரு முறையும் தேர்வு வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்வு எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி அறிவித்தோம் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இப்படி தேர்வு வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும் இப்போ கூட்டணி இருக்குதா இல்லையா அமித்ஷா ஒரு பதிவு போட்டு கண்டிப்பா ஒரு கட்சி ஒரு ஸ்டாலின் சொன்னார் தம்பி அதுக்கு நாங்க வந்து அவங்க கூட்டணி கட்சி எல்லாம் நாங்க ஒரே ஒத்த கொள்கையுடைய கட்சிக்கிறாங்க அதில் நாங்க போய் தலையிட்டு பேசணும் அது வந்து அவருடைய கட்சியோட விருப்பம் புரியுதுங்களா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது செய்தியாளர்களையும் தெரிவிக்கப்படும் அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள் அந்த அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் புரியுதுங்களா மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்காக

இதற்காக பார்த்தேன் என்பதை தெளிவுபடுத்திட்டேன் எல்லா ஊடகத்திலயும் பத்திரிகை வந்திருக்கிறோம் நான் மீண்டும் வேணா ஒரு கூட சொல்லி அதாவது நேற்றைய தினம் டெல்லி சென்றவுடன் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற கட்சி அலுவலகம் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறக்கப்பட்டது அதை போய் நேரா நான் பார்வையிட்டு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்தில் நானும் என்னோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்து அவரிடத்தில் மனு மூலமாக கோரிக்கை மனு மூலமாக அளித்தோம் அந்த கோரிக்கை மனு என்ன என்பதை காலையிலேயே அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வருகின்ற சென்னைக்கு வருகின்ற பொழுது டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமாக தெரிவிக்கணும் இந்த தேர்தலுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்துல பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி நீங்க தெரிவிச்சிருந்தீங்க அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கீங்களா அதாவதுங்க கூட்டணி தானே ஏற்கனவே சொல்லுங்க உங்களுக்கு சொல்லிட்டு எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குது உண்டா இப்ப திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா இருக்க போகுதா சொல்ல முடியாதுங்க தேர் இது வந்து அரசியல் அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும் அது இப்ப எப்படி சொல்ல முடியும் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்து எந்த நேரத்தில் நாங்க கூட்டணி அறிவிச்சோம் அதாவது பிப்ரவரி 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 மாசம் தான் அறிவிச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் வந்து அப்ப எப்ப அறிவிச்சோம் ரெண்டாயிரத்தி இப்படி தேர்தல் வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து

அதில் நாங்க போய் தலையிட்டு பேச முடியும் அது வந்து அவருடைய கட்சியோட விருப்பம் புரியுதுங்களா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களும் செய்தியாளர்களையும் பத்திரிகை அழைத்து தெரிவிக்கப்படும் நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம் புரியுதுங்களா அண்ணா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள் அந்த அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் புரியுதுங்களா மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் என்னுடைய நிலைப்பாடு அதற்காக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள